அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உழுறது அப்படின்னா ஒரு வயலை நம்ம உழும்போது செய்கிற காரியம்தான். அறுவடை முடிஞ்ச அப்புறமா திரும்பியும் பயிரிடுறதுக்கு முன்னாடி வயலை உழுறதுன்றது எல்லா விவசாயத்துலேயும் நடக்கிறது தான். அப்படி செய்யும் போது கீழே இருக்கிற மண் மேலே வரும். ஏற்கனவே செடியால் பயன்பட்ட மண் கீழே போகும், கீழே இருக்கிற சத்து எல்லாம் மேலே வரும். இதுதான் இதுக்கு கீழே இருக்கிற நுணுக்கம். நம்ம அகல, அதாவது தள்ளி தள்ளி வேகமாக உழுறதை விட நல்லா ஆழமாக உழுறது தான் நல்லது. ஆழமாக உழ உழ கீழே இருக்கிற சத்தெல்லாம் மேலே வரும், மண்புழுக்கள்லாம் மேலே வரும். அது அடுத்து நம்ம பயிரிட போகிற செடிக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதுக்கு இதுதான் மேலோட்டமான அர்த்தம். நம்ம இந்த பழமொழியை நல்லா நோக்குனா ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளும் போது, ஒரு பயிற்சி எடுக்கும்போது, ஒரு புத்தகத்தை படிக்கும்போது, இல்லைனா ஒரு பரீட்சைக்காக படிக்கும்போது, இல்லைனா எதுக்காகவோ தயாராகும்போது நம்ம அரைகுறையாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம கால் வைக்கிறத விட அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா பயிற்சி எடுக்கணும், ஒரு புத்தகத்தை ஆழ வாசிக்கணும், அதில் இருக்கிற கருத்துக்களெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம செயலில் இறங்கினோன்னா அது வெற்றியாக இருக்கும். இல்லை அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம காலை வச்சோன்னா நிச்சயமாக நமக்கு தோல்வி தான் கிடைக்கும். அதனால நம்ம எந்த காரியத்தையும் நல்ல பயிற்சியோடையும் நல்ல முயற்சியோடையும் செயல்படணும். ஆழ உழணும், ஆழ கற்றுக்கொள்ளணும், ஆழ பயிற்சி எடுக்கணும். வெற்றி நிச்சயம்.